ஒரு மிகப்பெரிய நகரமே ஒரு நொடியில் இந்த உலக வரைபடத்திலிருந்தே மறைஞ்சு போச்சு. இந்த சம்பவத்துக்கு காரணம் போரோ அணுகுண்டோ இல்லை. ஆனால் இது மனித வரலாற்றிலே நடந்த ஒரு மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம். அந்த நகரத்தோட பெயர் தான் Halifax. இது நடந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இது பார்க்குறதுக்கு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னால் இருந்தது மனித தவறு, ரகசிய போர், மறைக்கப்பட்ட உண்மைகள். இந்த கதையை நீங்கள் முழுசாக கேட்டு முடிக்கும்போது ஒரு சின்ன தவறு இந்த உலகத்தையே எந்த அளவுக்கு மாற்றும்னு சொல்லி நீங்களே நினைப்பீங்க. Halifax ஒரு சாதாரண நகரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. கரெக்டாக சொல்லணும்னா முதலாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்த சமயம். கனடாவில் இருக்கக்கூடிய Halifax ஹார்பர் வந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹார்பரில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கேருந்து தான் ஐரோப்பாவுக்கு போர் சமயத்தில் போர் ஆயுதங்கள், குண்டுகள், இராணுவ சரக்குகள் எல்லாம் இங்கேருந்து தான் அனுப்பப்பட்டுச்சு. இந்த சம்பவம் நடக்க போகிற அன்னைக்கு காலையில் அந்த ஒட்டுமொத்த நகரமும் அமைதியாக இருந்தது. வழக்கம் போல் எல்லோரும் அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க, மீனவர்கள்லாம் போட் எடுத்துகிட்டு மீன் பிடிக்க போயிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க யாருக்குமே தெரியாது இந்த நகரமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நரகமாக மாறப்போகுதுன்னு. அன்னைக்கு காலையில் Halifax ஹார்பரில் ரெண்டு கப்பல் இருந்துச்சு. ஒன்று மவுண்ட் பிளாங்க், இது ஒரு பிரெஞ்சு கப்பல். அந்த கப்பல் உள்ளே இருந்தது டிஎன்டி, பைரிக் ஆசிட், பென்சால். பென்சால்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இது ஈஸியாக வெடிக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த கப்பலில் மொத்தம் மூவாயிரம் டன்னுக்கு மேலே வெடிப்பொருட்கள் இருந்துச்சு. அவ்வளோ ஆபத்தான ஒரு கப்பல் ஹார்பரில் வந்து நிற்கும் போது யாருக்கும் எந்த சிக்னலும் தரல. இரண்டாவது அந்த கப்பல் தான் ஐஎம்ஓ. இது ஒரு நார்வேஜியன் கப்பல். இரண்டு கப்பலும் அந்த துறைமுகத்தில் நேருக்கு நேராக ஆப்போசிட்டில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஹார்பர்லேயே சில ரூல்ஸ் இருக்குது, எந்த கப்பல் ஃபஸ்ட்டு போகணும், எந்த கப்பல் செகண்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ரூல்ஸை யாருமே அந்த கப்பலில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. ஐஎம்ஓ கப்பல் அதிக வேகத்தில் அங்கேருந்து புறப்பட்டுச்சு. ரெண்டு கப்பலும் நான் தான் முதல்ல போவேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு கிளம்புனாங்க. அப்போ தான் யாரும் எதிர்பார்க்காத அந்த சம்பவம் நடந்துச்சு. முதல்ல பார்க்கும்போது எல்லாரும் இதை சாதாரணமாக ஒரு தீ விபத்துன்னு தான் நினச்சாங்க. யாருக்குமே தெரியாது இங்கே நடக்க போகிறதே வேறுன்னு. அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது சாதாரண தீ தான் நினச்சிக்கிட்டு ஃபயர் ஃபைட்டர்ஸ் எல்லாம் தீயை அணைக்கிறதுக்கு கப்பலை நோக்கி ஓட ஆரம்பித்தாங்க. மக்கள் எல்லாரும் கரையில் நின்று தீ பிடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது அந்த கப்பல் எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம்னு சொல்லி. சரியா நேரம் காலையில் ஒம்பது மணி நான்கு நிமிடம். அந்த நொடி உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த கப்பல் வெடித்ததுலேருந்து வந்த சத்தம் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த வெடிப்புனால் ஏற்பட்ட வெப்பம் ஐயாயிரம் டிகிரி செல்சியஸை தொட்டுச்சான். அந்த வெடிப்புனால் ஏற்பட்ட ஷாக் வேவ்ஸ் ஒட்டுமொத்த நகரத்தையும் உருக்குலைய வச்சிச்சு. அந்த விபத்தில் ஆயிரத்தி அறநூறு பேர் பரிதாபமாக அந்த இடத்துல உயிரை விட்டாங்க. ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சாங்க. முழு நகரமும் தரமட்டமானது. இந்த சம்பவம் இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை. அந்த வெடிப்பு ஏற்படும் போது கடல் தண்ணி மொத்தமும் ஊருக்குள்ளே சுனாமி மாதிரி வந்துச்சு. இதோட முடிஞ்சான்னு கேட்டால் அதுவும் இல்லை. இந்த நிகழ்வு நடந்து சில மணி நேரத்திலேயே பனிப்புயல் இந்த ஊரை தாக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பனிப்புயலால் ஏற்பட்ட தாக்கத்தால் காயமடைஞ்சவங்களை மீட்கவே முடியல. இந்த செய்தி காட்டு தீ மாதிரி உலகம் முழுவதும் பரவுச்சு. உலகத்தில் பல்வேறு இடத்துலேருந்து உதவிக்கு வந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பாஸ்டன் நகரம். பாஸ்டன் நகரம் ஹாலிஃபேக்ஸுக்கு உதவிக்கரணம் ஈட்டுச்சு. அதனால தான் இன்றைக்கி கூட ஹாலிஃபேக்ஸ் பாஸ்டன் நகரத்துக்கு கிறிஸ்மஸ் அப்போது வருடா வருடம் கிறிஸ்மஸ் மரங்களை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கப்பலில் இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் இந்த கப்பலை பற்றி ஏன் யாருமே மக்களுக்கு சொல்லவே இல்லை? ஏன்னா இது உலகப்போர் நடந்துக்கிட்டு இருந்த சமயம். கப்பலில் என்ன இருக்குன்னு எதிரி நாட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி இதை கவர்மெண்ட்லேருந்தே மறைச்சிட்டாங்க. அந்த கப்பலில் இந்த மாதிரி ஒரு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வார்னிங் கொடுத்துருந்தா இன்னைக்கு உலகம் இவ்வளோ பெரிய அழிவை பார்த்துருக்காது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது விபத்தா, இல்லை அலட்சியமா, இல்லை அது ஒரு மறைக்கப்பட்ட குற்றமா? இப்படி மறைக்கப்பட்ட வரலாறு இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.